ரசிகர்களை செம்ம கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியுள்ளது Good Bad Ugly திரைப்படம். ஒரு இயக்குனர் தனது கதையை நேசித்து படம் இயக்குவதும் ஒரு நடிகரின் தீவிர ரசிகர் அவரையே வைத்து படம் இயக்குவதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. அப்படி நடிகர் அஜித்தின் தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் அவரை வைத்து இயக்கியுள்ள படம் தான் Good Bad Ugly. படத்தின் ஆரம்பமே அமர்க்கலமான பாடலுடன் ஆரம்பிக்க அஜித் கேங்ஸ்டர் அவதாரம் எடுத்திருக்கிறார். படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்களை வர தொடங்கி இருப்பதால் வசூலில் புதிய மைல்கல்லை தொடும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த ஆண்டு இதுவரை வெளியான படங்களிலேயே மதகஜ ராஜா, குடும்பஸ்தன், டிராகன், வீரதீர சூரன் உள்ளிட்ட படங்கள் தான் ரசிகர்களை கவர்ந்து தியேட்டரில் வசூல் வேட்டை நடத்தியது. அதில் அதிகபட்சமாகவே டிராகன் படம் ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வசூலை அடைந்த நிலையில் Good Bad Ugly முதல் மூன்று நாட்களிலேயே டிராகன் வசூலை முறியடித்து விடாமுயற்சி படத்துக்கு நடந்ததை சரி செய்து விடும் என கூறப்படுகிறது. ட்ரெய்லரில் பார்த்ததை விட Good Bad Ugly படத்தின் உண்மையான முகத்தை ரசிகர்கள் திரையரங்கில் தான் காண வேண்டும் என கூறி வருகின்றனர். மாஸ் மசாலா படமாக மட்டுமின்றி அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவரக்கூடிய அளவுக்கு எமோஷனல் கனெக்ட் கொண்ட கமர்ஷியல் படமாக Good Bad Ugly தரமான சம்பவத்தை செய்திருப்பதாக பலரும் தெரிவிக்கின்றனர். கேங்ஸ்டர்களுக்கெல்லாம் கேங்ஸ்டர், ஒரிஜினல் கேங்ஸ்டராக Ajithkumar Good Bad Ugly படத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த படத்தில் தீனா, பில்லா, மங்காத்தா அஜித்தை எல்லாம் ஆதிக் ரவிச்சந்திரன் கொண்டு வந்து வெறித்தனமான சம்பவத்தை செய்திருக்கிறார். இப்படிதான் அஜித்தை பார்க்க ரசிகர்கள் தவமாய் தவம் கிடந்து காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் பல பிரபலங்கள் இந்த படத்தை பார்த்து பாராட்டி பேசி வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் Good Bad Ugly பார்த்து பாராட்டியிருக்கிறார். இதனால் ஒட்டுமொத்த படக்குழுவும் சம கொண்டாட்டத்தில் இருக்கின்றனர். அஜித் படங்கள் வெளியானால் தனது வாழ்த்தை எப்பொழுதுமே ரஜினிகாந்த் அவரிடம் தெரிவித்து விடுவாராம். சமீபத்தில் கார் பந்தயத்தில் அஜித் வெற்றி பெற்றதற்கும் தனது வாழ்த்தை சூப்பர் ஸ்டார் தெரிவித்திருந்தார்.